வெளிநாட்டுக்காரன் மனைவி விடுமுறை முடிந்து கணவன் வெளிநாடு திரும்பும் நாள் வரும்போது அவன் மனைவி மெல்ல அருகில் வந்து இரு உதடுகளும் துடிக்க கேட்கும் அந்த கேள்வி, என்னங்க லீவு கொஞ்சம் அதிகமா கேட்டா கிடைக்குமா? பயணம் போகும் நாள் இரவு கொஞ்சமும் தூங்க விடாமல் அப்போ இனிமே அடுத்த லீவு எப்ப தருவான் என்று 100வது முறையாக ஒரே கேள்வியை இன்னும் ஒரு வருஷம் கழிஞ்சா லீவு கேட்டா கிடைக்குமா என்று மாற்றி மாற்றி கேட்கும் அந்த சிறுபிள்ளைதனமான கெஞ்சல். வெளிநாட்டுக்காரன் மனைவி, இந்த சட்டை உங்களுக்கு பெருசா இருக்கு, இது இங்கே கிடக்கட்டும் என்று ஒரு உடை வியர்வையோடு உள்ள அன்று போட்டிருந்த சட்டை நமது ஞாபகமாக தன்னோடு வைத்துக் கொள்ளும். வெளிநாட்டுக்காரன் மனைவி, இந்த சேலை கலர் பாருங்க, இதே மாதிரிதான் எனக்கு வேணும் என்று அறையின் கதவில் நின்று ஒரு முறை அழைக்கும் அந்த பயண நேரத்தில் அது சேலையின் கலர் காட்ட அல்ல, இன்னும் ஒரு முறை முத்தம் கொடுக்க அழைக்கும் அந்த வெளிநாட்டுக்காரன் மனைவி அவளுக்கு மட்டுமே வந்த கலை. காரில் ஏறி போகும் போது அவள் கண்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவது, அது யாரும் பார்க்கும் முன்பு சேலை தலைப்பில் நெற்றி வேர்வையோடு துடைப்பதும். வெளிநாட்டுக்காரன் மனைவி கார் வீட்டின் வளைவில் திரும்பும் போது கார் கண்ணாடியில் அவள் தலை தெரிவது, எல்லோரும் போன பின்பும் அவள் மட்டும் நின்று வெறித்துப் பார்ப்பது. வெளிநாட்டுக்காரன் மனைவி இன்று அவர் போன் கால் வரும் என துணி துவைக்கும் போதும் ஜன்னல் ஓரத்தில் போன், அம்மி அரைக்கும் போதும் ஆட்டுகல் மீது போன், அடுக்களையில் திட்டின் மீது போன், அது எந்த நிமிஷமும் வரலாம் வராமல் போகலாம். வெளிநாட்டுக்காரன் மனைவி, இன்னைக்கு போன் வந்தால் உனக்கு என்ன வேணும் கேள் என்று அவர் கேட்டால் ஒரே பதில் கேட்டால் சம்மதிக்கணும், முடியும் நான் கேட்கிறேன்னு சொல்லணும். அப்படி அவர் சம்மதித்தால் அப்போ கேட்கிற ஒரே கேள்வி, இனிமே நீங்க வெளிநாட்டுக்கு போகாம என்னோட இருப்பீங்களான்னு. அது வெளிநாட்டுக்காரன் மனைவி.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.